ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டிலேயே பனை மரம் ரெடி பண்ண போகிறோம். அது எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். பனை மரம்னோடனே பயப்படாதீங்க. எங்கள் அருள்குமரன் வந்து ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷனில் ஜே சேர்ந்துருக்கான். அதுக்கு வந்து பனை மரம் ரெடி பண்ணணும். அவனை அந்த ட்ரெஸ்ஸு போட்டு அவனை ரெடி பண்ணணும். அதுக்கான இது ப்ராசஸிங் தான் போய்கிட்டு இருக்குது. வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் மொதல் க்ரீன் கலர் பேப்பர் எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து கிராஃப்ட் பேப்பர். இந்த பேப்பரை வந்து ரெண்டு சீட்டையும் சேர்த்து ஜாயின் பண்ணி ஒட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு பெரிய இலையா வேணும் பரம பனை மரத்து இலை. அதனால இந்த மாதிரி ரெண்டு சீட்டாக ஜாயின் பண்ணி எடுத்திருக்கேன். இது காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் வந்து நம்ம விசிறி மடிப்பு மடிப்போம்ல, அதே மாதிரி விசிறி மடிப்பு வச்சு இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த பேப்பர் ஃபுல்லாக விசிறி மடிப்பு வச்சு எடுத்துக்கலாம். விசிறி மடிப்புனா வேறு ஒன்றும் இல்லை, நமக்கு தேவையான அளவு அளவு கணக்கு பண்ணிட்டு ஒரு இன்ச்சு அந்த மாதிரி வச்சு கணக்கு பண்ணிட்டு இந்த மாதிரி லைட்டாக மடித்து விட்டுக்கோங்க. மடித்து விட்டு திருப்பி அப்படியே பேக் சைடு திருப்பி ஆப்போசிட் சைடு ஒரு மடிப்பு இதே மாதிரி அளவு மடிப்பு எடுத்து இப்படியே மாற்றி மாற்றி மடித்தோம்னா நமக்கு விசிறி மடிப்பு வந்து கிடச்சிரும். நான் ஃபுல்லாக மடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இதே மாதிரி மெதுவாக பொறுமையாக மடிச்சுக்கோங்க, ஒரே அளவாக வரணும். இப்போ ஃபுல்லாக மடித்து எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும் நமக்கு. இப்போ அந்த கார்னர் ரெண்டு இதையும் நம்ம ஒட்டுக்கா மடித்து ரெண்டாக மடித்து விட்டுக்கோங்க. ரெண்டாக மடி சரிசமமாக வச்சுட்டு இப்படி ஒரு மடி மடிச்சிங்கன்னா மடிஞ்சிடும். மடிச்சுட்டு அந்த இடத்துல க்ளூ போட்டு நம்ம வந்து ஒட்டி விட்டுக்கலாம். ஃபுல்லாத்தையும் எல்லாம் சேர்கிற மாதிரி க்ளூ போட்டு ஒட்டிக்கலாம். நீங்கள் அந்த மடித்த இடத்துல மட்டும் ஒரு கேப் இருக்கும் பார்த்திங்களா, அதில் மட்டும் கொ குறையா க்ளூ அப்ளை பண்ணிட்டு ஒட்டினீங்கன்னா ஒட்டிடும். அப்புறம் கார்னரில் பார்த்தீங்கன்னா இந்த கார்னரில் வந்து நான் எப்படி கட் பண்ணுறேனோ அதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்படின்னா தான் அந்த பனைமர இலை ஷேப்புக்கு வந்து நமக்கு வந்து கிடைக்கும். பார்த்திங்கன்னா இப்படி தான் இருந்தது. நடுவில் அந்த பகுதியை வந்து ஒட்டிக்கோங்க க்ளூ போட்டு. இப்போ ஒட்டிட்டோம்னா நமக்கு பனைமரத்து இலை வந்து கிடச்சிரும். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவையோ அத்தனை பீஸ் வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் இதிலே கொஞ்சம் பெருசு, கொஞ்சம் சிறுசு, கொஞ்சம் நடுத்தர ஷேப்பு, இந்த மாதிரி மூணு ஷேப்பில் வந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். பெரிய இலைக்கு வந்து நீங்கள் ரெண்டு ஷீட்டை சேர்த்து வச்சு செய்யணும் பனை மரத்து இலை. இதே இது சின்னதாக இருந்தால் நீங்கள் சிங்கிள் ஷீட்லேயே செஞ்சால் கூட போதும். நான் அந்த மாதிரி எனக்கு தேவையான அளவுன்னு வந்து நான் ஒரு ஆறு பீஸ் கிட்ட செஞ்சு எடுத்திருக்கேன். இதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு எத்தனை பீஸ் தேவையோ அத்தனை பீஸ் செஞ்சு எடுத்துக்கோங்க. நான் வந்து எல்லாத்துலேயுமே ரெண்டு ரெண்டு செஞ்சு எடுத்திருக்கேன். பெருசில் ரெண்டு, சிறுசில் ரெண்டு, அப்புறம் நடுத்தரமான ஒரு இதில் வந்து ரெண்டு, இந்த மாதிரி செஞ்சு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ பனை மரத்துக்கு கீழே வைக்கிற அந்த இது தான் ரெடி பண்ண போகிறோம்.
அதுக்கு வந்து நான் வந்து கார்ட்போர்டு எடுத்திருக்கேன். கார்ட்போர்டு வந்து எடுத்துகிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவு வச்சு வெட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன சைஸுக்கு தேவையோ அந்த சைஸில் வச்சு கார்ட்போர்டை வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு பார்த்திங்கன்னா ரெண்டு, நான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றக்காண்டி ரெண்டு அட்டை போடுதேன். உங்களுக்கு வேணும்னா ஒரு அட்டை நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தால் அதுவே கூட போதும். எனக்கு இது ஸ்ட்ராங் இல்லை இந்த அட்டை, அதனால் ரெண்டு அட்டையாக நான் வந்து எடுத்துக்கிறேன். ரெண்டு அட்டையும் மொதல் வந்து க்ளூ போட்டு ஒன்றா ஒட்டிக்கலாம் இந்த அட்டையை ரெண்டையும். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை அட்டை வேணுமோ அத்தனை அட்டையை கட் பண்ணி வச்சுட்டு எல்லாத்தையும் ரெ நான் வந்து ரெண்டு ரெண்டாக சேர்த்து ஒட்டி எடுத்துக்கிறேன். நான் க்ளூ கன் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஃபெவிக்கால் இதெல்லாம் கொஞ்சம் பிடுங்கிருமோன்னு கொஞ்சம் பயமாக இருந்ததுனால க்ளூ கன் போட்டு ஒட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் இதை ஃபுல்லாக ஒட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா அந்த பனை இலைக்கு கீழே ஒரு இது மாதிரி வரும்ல, அதுக்கு வந்து அந்த லைட் க்ரீனு அதை நீங்கள் ஃபெவிக்கால் போட்டு கூட ஒட்டிக்கலாம். பேப்பர்னால கப்புன்னு பிடிச்சிக்கும். லைட் க்ரீன் பேப்பர் எடுத்து இதை ஃபுல்லாக சுற்றிக்கலாம் நம்ம. நான் இப்போ சுற்றி ஒட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி ஒட்டுறதுன்னு. அது அளவு எடுத்துக்கோங்க. அட்டையில் வச்சு எவ்வளோ அளவு தேவையோ அந்த அளவு அப்படியே வச்சு கம் போட்டு ஒட்டி விட்ருங்க சுருட்டி. அவ்வளோதான். இந்த மணி வந்து நான் ஃபுல்லாக ஒட்டி எடுத்துக்கிறேன் எனக்கு தேவையான அளவு. மிச்ச பேப்பரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதில் க்ளூ அப்ளை பண்ணிட்டு நம்ம வந்து ஃபுல்லாக ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ ஃபுல்லாமே ஒட்டி முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அந்த இதில் வந்து நம்ம இலைய வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து மேலே வந்து கொஞ்சம் க்ளூ கன் யூஸ் பண்ணி க்ளூ அப்ளை பண்ணி அதை வந்து அப்படியே வந்து ஒட்டிக்கிறேன். அந்த இலைய வந்து அதில் வந்து ஒட்டி எடுத்துக்கிறேன். இங்கே இதே மாதிரி எல்லா இலையுமே நம்ம வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். க்ளூ கன் போடுங்க, அப்படின்னா தான் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நிற்கும். ஃபெவிக்கால் போட்டிங்கன்னா அது வந்து வேகமாக கீழே விழுக வாய்ப்பு இருக்குது. அதனால் க்ளூ கன் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒட்டி எடுத்துட்டோம்னா நமக்கு பனை இலை வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்துலேயுமே ஒட்டி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நுங்கு ரெடி பண்ணுறதுக்காண்டி நான் வந்து இந்த மாதிரி ஸ்மைலி பாலும் பிளாக் கலர் டேப்பும் எடுத்திருக்கேன். ஸ்மைலி பாலில் வந்து இந்த பிளாக் கலர் டேப்பை ஃபுல்லாக நம்ம வந்து சுற்றி எடுத்துக்கலாம். நம்ம வந்து மொதல் ஒரு ரவுண்டு வந்து சென்டராக வச்சு சுற்றும் போது ஒரு சுற்று கரெக்டாக வந்துடும். அடுத்து ஃபுல்லாக நம்ம ஒவ்வொரு சுத்தாக தான் சுற்ற முடியும். ஏன்னா இது ஃபுல்லாக அப்படி அப்படியே ஒட்ட முடியாது. அதனால் ஒவ்வொரு சுத்தாக சுற்றி ஒட்டிட்டு கட் பண்ணி கட் பண்ணி தான் ஒட்டுற மாதிரி இருந்தது. இதே மாதிரி ஃபுல் பிளாக் இந்த பால் ஃபுல்லாக ஃபுல் பிளாக் வர்ற மாதிரி எல்லாத்தையுமே ஒட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் நான் எப்படி ஒட்டுறேன்னு நான் வீடியோவில் காமிக்கிற மாதிரி நீங்கள் ஒட்டிக்கோங்க. ஒரு இது சுற்று சுற்றிட்டு திருப்பி அதை கட் பண்ணிட்டு திருப்பி அதுக்கு பக்கத்தில் இருந்து ஒட்ட ஆரம்பிங்க. இதே மாதிரி நம்ம பால் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி பிளாக் கலர் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். நான் எடுத்து முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
பேப்பர் ஒட்ட போகிறோம். அந்த நொங்கு கலர் வரணும் இல்லையா, ஃபுல் பிளாக்காக இருக்க முடியாது. அதனால் க்ரீன் கலர் பேப்பர் வந்து கீழேயும் மேலேயும் கொஞ்சம் ஒட்டணும். அதுக்காண்டி ஸ்பேஸ் மட்டும் விட்டுட்டு மித்த எல்லா இடத்துலையுமே ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இந்த பிளாக் கலர் செல்லோ டேப் வந்து ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு எத்தனை பால் எத்தனை நொங்கு வைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அத்தனை பாலில் வந்து இந்த மாதிரி செல்லோ டேப் ஒட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் கலர் பேப்பரில் நான் ஒரு வளையல் வச்சு கேர்வ் ஷேப் மாதிரி வர மாதிரி கட் பண்ணிக்கிறேன். இதே மாதிரி ஒரு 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 நொங்குக்கு இந்த மாதிரி நாலு பீஸ் தேவை. அப்போ நீங்கள் எத்தனை நொங்கு செய்கிறீங்களோ அந்த மாதிரி அதுக்கேற்றாப்புல கனெக்ட் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ அந்த அந்த நம்ம கட் பண்ண பீஸ் வந்து க்ளூ அப்ளை பண்ணி அந்த பால் சுற்றி வச்சுருந்தோம்ல அதில் மேலே வந்து இந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. நான் எப்படி ஒட்டுறேனோ அதே மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நாலு பீஸ் நம்ம வந்து ஒட்டணும். அப்படின்னா தான் மேலே வந்து அந்த நொங்கு லுக்கு வந்து நமக்கு கிடைக்கும். அதுக்காண்டி தான். இப்போ ஃபுல்லாக ஒட்டி முடிச்சோடனே பாருங்கள், ஓரளவு அந்த நொங்கு லுக்கு வந்து நமக்கு கிடச்சிருச்சு. அதுக்கப்புறம் அடியில் வந்து பார்த்திங்கன்னா கீழே இதே மாதிரி க்ரீன் கலர் பேப்பரில் அதே மாதிரி ஒட்டிக்கலாம் நம்ம. நான் வந்து மேலே வந்து ரெண்டு லேயராக ஒட்டுதேன். இன்னொரு லேயர் வந்து ஒட்டிக்கலாம். இதே மாதிரி நாலு பேப்பர் இதே மாதிரி இன்னொரு லேயர் வந்து ஒட்டிக்கலாம். ரெண்டு லேயராக ஒட்டினா தான் நமக்கு வந்து அந்த லுக்கு வந்து கிடைக்கும்.
ஒட்டி முடிச்சாச்சு பாருங்கள். இப்படி தான் இருந்தது கடைசி ஃபைனல் லுக்கு. இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை நொங்கு தேவையோ அத்தனை நொங்கு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து அஞ்சு நொங்கு இருந்து ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இந்த நொங்கு வந்து நம்ம வந்து ஊசி நூல் வச்சு ஒவ்வொரு நொங்கோட நொங்கு வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு பால், ஏன்னா ஸ்பாஞ்ச் பால் தானே, அது ஈஸியாக ஊசி நூல் வச்சு நம்ம உள்ளே இறக்கணும்னா இறங்கிரும். இந்த மாதிரி நீங்கள் ஊசியை வச்சு ஒவ்வொன்றோட ஒன்று ஒன்றா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு அதை வந்து ஒரு கயிறு மாதிரி வச்சு ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா நொங்கு வந்து நமக்கு கொத்தாக தானே தொங்கும், அதுக்காண்டி தான் இந்த இது வந்து. எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளூ கன்று யூஸ் பண்ணி ஒன்றோட ஒன்று மேலே வச்சு ஒட்டுற மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு என்ன ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் ஒட்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்து தலையில் வைக்கிறதுக்கு க்ரௌன் மாதிரி ரெடி பண்ணலான்னு சொல்லி அதுக்கு அவன் என் தம்பி தலை சைஸ்க்கு ஏற்றாப்புல அட்டைப்பெட்டி துணி வைப்போம்ல அட்டைப்பெட்டி, அந்த அளவில் எடுத்து ஸ்டாப்லர் பின் அடித்து ஒட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம மொதல் எப்படி விசிறி மடிப்பு மடித்தோமோ அதே மாதிரி விசிறி மடிப்பு மடித்து கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து க்ளூ அப்ளை பண்ணிட்டு நம்ம இந்த மாதிரி க்ரௌன் மாதிரி வேணும்ல மண்டைக்கு வைக்க, அதனால் இந்த மாதிரி சும்மா ஒட்டி எடுத்துக்கிறேன். சுற்றிலுமே இந்த மாதிரி வச்சு நம்ம ஒட்டி எடுத்துக்கலாம். நான் அது ஒட்டி முடிச்சோன்னே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள் இதோட அவுட்லுக் எப்படி இருக்குன்னு. கிட்ட ஷால் இருந்தது, அதில் வல்க்ரோ வச்சு இந்த மாதிரி நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த பனை மரம் ஐடியா எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லு.
நான் மூன்றாம் வகுப்பு படிக்கிறேன். பசுமையும் பாரம்பரியமும் பற்றி சொல்ல வந்திருக்கேன். நான் தான் பனை மரம். மரங்களாம் பசுமையின் ஆதாரம். நான் உங்களுக்கு நிழல் தருவேன், தடி நீரை சேகரிப்பேன். நான் உங்களுக்கு ஆக்சிஜன் தருவேன். மண் அரிப்பிலிருந்து தடுப்பேன்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.